அதான் அதுக்கு என்ன, அதான் நம்மளுது வந்து ஆக்சுவலா அதான் யமுனா நகர் டெல்லிக்கு வந்தானா நம்ம ஹரியானால லோடு ஏத்தனதுங்கண்ணா, ரயில்வே ஜாமானை ஏற்றி விட்டுதுண்ணா.
என்ன பிரச்சனை உங்களுது? சரி. ஆ.
நமக்கு வாடகை ஒன்று ஒன்று நாற்பத்தஞ்சுங்கண்ணா.
ஓகே.
லோடு ஏத்துறப்ப என்ன பண்ணாங்க, அந்த நின்று இப்ப நம்ம வந்து லோடு ஏத்திட்டு இருக்கிறப்ப வேற அந்த டெய்லர் மாதிரி அங்க ரயில்வே ஜாமான் ஏதோ ஒன்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப வண்டி கேபின் இடிச்சிட்டாங்க.
ம்.
அதுல டோரு அடிபட்டுருச்சு, குவார்டர்ல உடஞ்சு போச்சு. அந்த டோ டோருக்கும் இதுக்கும் அந்த ஆங்கிள் கொஞ்சம் உள்ள நெளிச்சிச்சு.
ஆ.
ஒரு பத்து ரூபா பக்கமா செலவாகும்ண்ணா, பிரிச்சா ஒரு பதினஞ்சு கூட ஆகலாம்.
ஆ ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அதை முடிஞ்சு நான் லோட ஏத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சரிங்க அது பேசிக்கலாம் டிரான்ஸ்போர்ட்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏத்துச்சு.
ஆ.
ஏத்தி மறுபடியும் அரை மணி நேரத்துல என்ன பண்ணாங்க, அந்த பேட்டரி வண்டியில ஜாமான் வந்து நம்ம வண்டிக்கு ஏத்துறப்ப இந்திக்கார பையன் வந்து சல்லுன்னு வண்டியில அந்த டயர்லயே விட்டான்.
ஆ.
விட்ட உடனே அங்கேயே ஸ்பாட்லயே டயர் புது டயர்னா மூணே ட்ரிப் தான் ஓடிச்சு.
ஐயோ. ஆ.
அது இப்பதான் நான் வண்டி அடிபட்டு பதினெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி இப்பதான் லைன் அது டெல்லியே இப்பதான் போகுது. ரெண்டு ட்ரிப் இண்டூர் தான் ஓட்டினேன்.
பதினெட்டு லட்சம் செலவாச்சா? என்ன ஆச்சுன்னா அதுல?
அது வண்டி டிரைவர் தூக்கத்துல விட்டா அப்படின்னா அந்த சென்டர்ல லெப்ட் சைட்ல இருக்கிற குட்டில விட்டு ஸ்பாட்லயே ஆறு டயர் காலி, அண்டர் பிராக்ஸ் எல்லாமே காலி ஆகி போச்சுன்னா.
ஆ. ஐயோ. ஆ.
கரும்பு போன இது பொங்கலுக்கு கரும்பு ஏத்திட்டு போறப்ப தூக்கத்துல லெப்ட் சைடு விட்டார்.
ஆ.
இப்பதான் ரெடி பண்ணி இப்ப நாலாம் மாசம் தான் வண்டி லைனுக்கு அமிச்சேன்.
ஆ.
இந்த ட்ரிப் தான் டெல்லி அமிச்சேன். இப்ப பார்த்தா மறுபடியும் இப்படி ஒரு இது.
ஆ.
நான் அவருக்கு வாட்ஸ்அப்லயும் அமிச்சிருந்தேன் அவரு. அதுதான் இப்ப ரெண்டு நாள் ஆகுது நான் வண்டி வந்து இப்ப டிரான்ஸ்போர்ட்லயும் வந்து என்ன ஆகுதுன்னா அவனை ஒன்னா சேர்த்துலாம் கேட்கலைங்க.
ஆ. ம்.
ஒத்த டயர் இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா டயரு, நம்ம பில்லு இல்லாம எடுத்துட்டா கூட ஐம்பது ரூபா வருது.
ஆ. ம். ம்.
நான் இருபத்தஞ்சு ரூபா டயருக்கு, ஏன்னா டயர் புது டயரு.
ம்.
அதுக்கப்புறம் வண்டி அடிபட்டதுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா முன்ன பின்ன சரி பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து ரூபா, டோட்டலா முப்பத்தஞ்சு தான் கேட்கறேன்.
ஆ. ஆ.
அவங்க இப்ப இல்ல நான் இருபது தான் கொடுக்க முடியும், அதான் பாஞ்சு ரூபா டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்களும் மீதி வந்து இவர் கமிஷன்லாம் எனக்கு வேணாம், கமிஷன் கமிஷன் மூணு ரூபா வருது, ரெண்டு ரூபா சேர்த்து நான் இருபதாயிரமா கொடுத்துட்றேன் அப்படின்னாங்கன்னா நான் வண்டி லோட இறக்க போக மாட்டேன், நீ எனக்கு செலவே முப்பத்தஞ்சு ஆகிறப்ப நான் கை காசு நட்டம் போட்டு செய்வேனா, அதுலயே பதினஞ்சு ரூபா பக்கமா செலவாகும்னாங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
நான் அதுல கூட வண்டி இதுல கூட சரி ரைட்டு அப்படின்னு நான் பத்து ரூபா தான் கேட்டேன்.
ம்.
டயருக்குலாம் ஒரு ரூபா குறைக்க முடியாது அப்படின்னு.
ம்.
இப்ப ரெண்டு நாள் ஆகுது நான் லோடு இறக்க போல, வண்டி பார்க்கிங்ல தான் போட்டிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்ப தேவையெல்லாம் பார்க்கிங் தான் எனக்கு ரெண்டு நாள் செலவு.
ஆ. ஆ.
அதுதான் என்ன உங்களுக்கு காலைல கூப்பிட்டாதான் என்னென்ன பண்ணலாம் ஏது அப்படின்ட்டு எதுவும் பேச முடியுங்களா என்ன அதுன்ட்டு அந்த டீட்டெயில் தெரியல.
சரிண்ணா, சரிண்ணா. ஓகே. நீங்க
நம்ம அதை வண்டிக்கு புதுசுனா
ம் எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா வண்டி எடுத்து நீங்க?
வண்டி இப்ப இப்பதான் ஒரு வருஷம் ஆகுது நான் இப்ப வண்டி எடுத்து.
ஒரு வருஷம் ஆகுது. உங்களுக்கு என்ன ஏஜ்?
எனக்கு முப்பத்தி நாலுங்கண்ணா இப்ப.
ம். இப்போ வந்து
ஆக்சுவலா எப்படின்னா அப்பா அப்பா வண்டி வச்சிருந்தாருன்னா அப்பாவுக்கு வண்டி எடுத்து கொடுக்கலான்னு ஒரு இதெல்லாம் மனக்கசப்புல கடைசியா நான் வண்டியை பாத்துட்டு அப்பா வேணான்னாரு.
ஆ. <laughs> சரி.
இருக்கேன், எனக்கு ஒரு மாசம் முப்பது ரூபா சம்பளம்.
சரி.
நான் அதனால என்ன பண்ணேன், சரி அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு வண்டி எடுத்து விட்டேன். எடுத்து கடைசியா நானே எங்க அப்பா இல்ல வேணவே வேணாம் வண்டிலாம் வேணாம் சமாளிக்க முடியாது, டிரைவர் போட்டு நீங்க ஓட்ட முடியாது அப்படி இப்படின்னாரு.
<laughs> எப்பா.
சரி அது எசலாட்டம் ஆரம்பிச்சு நான் மாட்டிக்கிட்டேன்.
இல்ல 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 ஒரு ஒரு நிமிஷம். ஒரு பர்த்டேக்கு கிஃப்டா செல்போன் வாங்கி கொடுக்கலாம், ரைட்டு.
ஆஹ்
நீங்க இப்ப செல்போன் டவரே வாங்கி கொடுத்த மாதிரி.
அப்படித்தானே ஆச்சு. அது அதுதான் அதை எடுத்து கொடுத்தும் அதுல அப்பாவுக்கு வந்து எனக்கு நீ வண்டி எடுத்து கொடுக்குறியான்னு ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. அதுல மனஸ்தாபம் வந்து சரி நானே ஓட்டிக்கிறேன் அப்படின்னு நான் டிரைவரை போட்டு ஓட்டி கரெக்டா வண்டி லைனுக்கு விட்டு மூணு டியூ தான் கட்டினேன். நாலாவது டியூல சாத்திவிட்டாங்க தூக்கத்துல, அதுவும் போச்சு. இப்ப கடனை கொண்ட வாங்கி இப்ப பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி தான் வண்டி ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி இப்ப மூணு ட்ரிப் தான் ஓடிச்சு. ரெண்டு ட்ரிப்பு இந்தூர் ஓட்டினா சரி டெல்லி லைன் அமுச்சு விடலாம்னு அமுச்சு விட்டேன். கரெக்டா இந்த ட்ரிப்பு இப்படி.
ஐயோ, எனக்கு உண்மையாலுமே சீக்கிரதா அழுவுறதான்னு தெரியல, அவ்வளோ கதைகள் எனக்கு.
ம் எனக்கும் அதே தானே, எனக்கெல்லாம் व्यசனமா இருக்கு, என்னடா இது இப்படி ஆகுது அப்படின்னு.
இப்ப நீ இல்ல இல்ல இப்பதானா கேள்விப்படுறேன் அப்பாவுக்கு சர்ப்ரைஸா வண்டி வண்டி வாங்கி கொடுக்குறீங்க.
என்ன பண்றது, அவர்லாம் வேணாம் வேணான்ட்டார். நான் அதான் அட்வான்ஸ் ஒரு லட்சம் கொடுத்தேன்.
ஆனா உண்மைனா, ஆனா உண்மை என்ன விளையாட்டா அது? இப்ப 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 உங்களுக்கு புரியுதா அப்பா ஏன் வேண்டான்னு சொன்னாருன்னு?
ம்
இப்ப உங்களுக்கு புரியுதா?
ஆனா இப்ப அப்பா ஒரு வருஷம் ஆகுது நான் என்கிட்ட பேசி ஒரு ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன்.
ஆ ஆ
டே ஒன்னும் தப்பு இல்ல, ஐம்பதாயிரம் போனா போயிட்டு போகுது, மீதி ஐம்பதை வாங்கிட்டு வந்துட்டு வண்டி வேணான்னு விடுனாரு. அதான் அந்த கொழுப்பு நமக்கு, நாம என்னதான் பண்றது, கொழுப்பு கொழுப்பு எடுத்து போய் வாங்கி இப்ப மறுபடியும் தேவையில்லாம இது பண்ணி அப்பா சொன்னதே கரெக்டா ஆகி போச்சு.
ஆ ஓ சரி. இப்ப இருங்க, இப்ப இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு பணம் உள்ள போயிருக்கு?
கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இருபது லட்ச ரூபாய்க்கு மேல உள்ள போய்க்குதுண்ணா
ஐயோ.
வண்டிக்கே. நான் இப்ப டிவிஸ்லயே வந்து ஒன்பது லட்ச ரூபா பில்லு சங்கிரியில, டிவிஸ்ல அங்கேயே பில்லு, அதுக்கப்புறம் வெளியே ஜாமான் வாங்கி கொடுத்தது, பாடி கேபின் கட்டினது எல்லாம் டோட்டலா.
ம் ஆ
அதுக்கப்புறம் வண்டி வாங்கி டியூ கரண்ட்டை பெண்டிங் அந்த பஞ்சாயத்து பண்ணி மறுபடியும் எங்க ஆபீஸ் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி கொடாக் மகேந்திரில போட்டிருந்தேன்.
ஆ
அங்க அவங்க சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வண்டி அடிப்பட்டப்ப நீங்க டியூ கேட்கணும் ஆடிட்டர் வச்சு பேசி, அதுக்கப்புறம் மறுபடியும் டியூ ரெண்டு ரெண்டா வண்டி லைனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் பையன் கட்டுவான்னு சொல்லி அதை ரெக்கமெண்ட் மூலியமா பார்த்தேன்.
ஆ ஆ
அதெல்லாம் ஏன் கேக்குறீங்க, இன்னும் அஞ்சு டியூ பெண்டிங் நிக்குதுன்னு.
இப்ப சிபில்லயும் உங்களுக்கு ஏறி இருக்கும்.
ஆமாண்ணா.
ம் ஒரே வருஷத்துல உங்க நிலை தலைகீழா மாறிடுச்சு இல்லையா?
ம் ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா. எந்திரிக்க முடியலண்ணா, குமி குமி அடிக்கிறாங்க.
ஆஹ் இதுதானா மோட்டார். அப்பா வந்து அப்பா வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போனா போகுதுன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் மிச்சமா?
அதான் நல்லா உணர்ந்துட்டேனா நானு. ஆமா, இருபது லட்சம் எனக்கு மிச்சம். கடனாளி இல்லாம இருந்திருப்பேன். இப்ப கடனாளியா சுத்தி இருக்கிறேன்.
முப்பத்தி நாலு வயசா?
ஆஹ் ஆமாண்ணா, முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு வயசுல இப்ப நீங்க இருபது லட்ச ரூபாய் கடனாளி ஒரு வருஷத்துல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஐயோ, நாங்க தானே படிச்சு படிச்சு சொல்றேன்னா இந்த லைவ்ல.
என்னன்னா பண்றது, இதோ அந்த சின்ன வயசுல இருந்து அவரு டிரைவரா இருக்கனால வண்டி ஓட்டா பிடிக்காது, அப்படியே பழக்காயி நாம சரி கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டோமே கொஞ்சம் சம்பாதிக்கிறோமே அப்படின்ட்டு நான் கொஞ்சம் இது பண்ணிவிட்டேன். ஆனா அவர்லாம் சொன்னாரு, நான் தான் கேட்கல.
இப்ப இன்னும் எத்தனை டியூனா இருக்குது?
வண்டி இப்ப மொத்தமே இப்ப ஒரு வருஷம் டியூ தானே கட்டிருக்கேன், இன்னும் மூன்றரை வருஷம் இருக்குண்ணா.
ஐயோ எனக்கு பயமா இருக்குது. நான் வண்டி போட்ட மாதிரி எனக்கு உடம்பு நடுக்குது. நீங்க உங்க கதையை கேட்டா.
சோ ஆனா எனக்கு ரெண்டு நாளா காய்ச்சலே வந்துருச்சுன்னா ஏன்னா கேக்குறீங்க, இந்த மாதிரி ஆகி போய் இவங்களும் போன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஃபேஸ்புக் உங்க நம்பர் ஆல்ரெடி வச்சிருந்தேன். சரி அப்புறமேட்டு தான் உங்களுக்கு மறுபடியும் தகவல் நான் கொடுத்தேன்.
ம். Right, okay. ம், உள்ள வந்துட்டீங்க. ம்.
ம்.
நல்லா இப்ப அங்கங்க சுமையா ஏத்தி வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளவு முதலீடு போட்டீங்க இந்த வண்டிக்கு?
முதலீடு மூன்றரை லட்சம் போட்டாங்கண்ணா. மீதி அப்படியே லோன் தான்.
என்ன மாடலு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்கண்ணா.
என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
முப்பதுண்ணா. முப்பது ஐநூறு.
ஏ அப்பா,
அன்னைக்கா மார்க்கெட்டு சூடா இருக்கிற அவசரத்துல எடுத்துட்டேனா, அதான் வந்து ஒரு ஆறு வாரில் எடுத்துட்டேனா நான் என்னதான் பண்றது.
மூன்றரை லட்ச ரூபா முதலீடு போட்டு முப்பது லட்ச ரூபா வண்டி எடுத்திருக்கிறீங்க. எவ்வளவு டியூனா மாசம்?
ஆமா, மாசம் எழுபதாயிரம் எழுபத்தோரு ரூபாண்ணா
ஐயோ அம்மா, எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் நீங்க டிரைவரை போட்டு ஓட்டி கட்ட முடியுமானா?
கம்பல்சரி கட்ட முடியலனா. இப்ப என் சம்பள பணமும் போய் எச்சா போய் பிட்டி பிட்டா பிட்டி பிட்டா கடனையே தானே வாங்கியிருக்கிறேன். அதுக்குதான் சரி என்ன சொல்யூஷனு அப்படின்னு தான் இது கேட்டேன். ஏட்டு மடி லட்சம் வண்டியை கொடுத்துடலாமா என்னன்னு அப்படி ரெண்டாம் முடிவா அப்படியே எப்படினாலும் லாஸ் தான் ஆகுது. ஏன்னா இப்ப அடிபட்டே நான் பதினெட்டு லட்ச ரூபா பக்கமா செலவாகி அது லாஸு, இப்ப இது கொடுத்தாலும் லாஸு. சரி இதோ டி
ஒரு டயருக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்க மாட்டான். என்னதான் இன்சூரன்ஸ் வாங்க ஆச்சு?
இன்சூரன்ஸே இல்லைண்ணா. இன்சூரன்ஸ் டோட்டலா அஞ்சு அஞ்சு ரூபா தானே கொடுத்தாங்க, அஞ்சு லட்சம் கொடுத்தாங்கண்ணா. நாலு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் எனக்கு கொடுத்தாங்கண்ணா.
ஆ. ம். சரி.
டயர்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு தானே எடுத்துக்கிட்டாங்க. எட்டு ஸ்பாட்லயே ஆறு டயர் காலி, ஆறு டயருக்கும் ஆயிரம் ரூபா போட்டு தான் இது பண்ணாங்க.
ம். ஆ.
ஒரு டயருக்கு ஆறு ரூபா தான், அது எல்லாம் புதுசு.
ம்.
அதுதான் சரி உங்களை என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம், என்னன்னா சொல்யூஷன் பண்ணலாம், என்ன ஏதோ நீங்க ஏதோ ஒன்று பேச முடிச்சு ஏதோ ஒன்று கேட்க முடியுமா என்ன அதுன்னு அதுதானே உங்களுக்கு அடிச்சேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இன்னைக்கு ஆக்சுவலா வேற ஒரு மீட்டிங் ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம், போயிட்டு
ஆமா அதான் சொன்னார் ஏதோ மீட்டிங்ல இருக்கணும் அப்படின்னு அப்படி அவரு.
ம் ம் ம்.
ம்
ரைட், ஓகே. சரி, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ என்ன லோடுண்ணா இருக்கு வண்டியில?
ரயில்வே ஜாமான் தானா அந்த இது பெயிண்ட், நான் ரயில்வே கடிக்கிற பெயிண்ட்.
ஓகே, இப்போ எங்க இறக்கணும்?
அதுக்கப்புறம் அந்த சென்னை தானா
சென்னை இறக்கணும். இப்போ வண்டி எங்க நிக்குது?
வண்டி, சென்னையிலே தானே இருக்கு இப்ப ரெண்டு நாளா சனிக்கிழமை.
சென்னையில பார்க்கிங்ல நிறுத்திட்டீங்க, அன்லோடிங் பிளேஸ் கொண்டு போகல.
ஆமா பார்க்கிங்ல பார்க்கிங்ல லோடிங் இது அன்லோடிங் பாயிண்ட் கொண்டு போல, பார்க்கிங்லேயே போட சொல்லிட்டேன் டிரைவரை. அமௌண்ட் வராம நம்ம எடுத்துட்டு போவோம்.
ம்
ஏன்னா நம்ம தப்பு இல்லைன்னா இப்ப அவங்க ஒரு பெயிண்ட் குறைஞ்சு போச்சுன்னா சும்மா விட்டுருவாங்கண்ணா.
ம் ம் ம்
ஆஹ் அது யாராதான் இருக்கட்டும். இப்ப நாம ஒரு பொருளை வந்து அவன் பொருளை வந்து உடஞ்சு போச்சோ இதோனா விட்டுருவாங்களா? இப்ப நம்ம பொருளா மட்டும் இங்க வந்து அது நல்லா இது நல்லாங்கிறாங்க. இப்ப அவங்க பொருளாம் சும்மா விட்டுருவாங்களா நான் கேக்குறேன். கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா சரக்குங்கிறாங்க.
ம்.
அதுல முந்நூறு கோடி சரக்கு, ஆஹ் முந்நூறு கோடி ரூபா சரக்கு நீங்க குடுக்குறீங்க, ஒரு முப்பத்தாயிரம் பேசி வாங்க முடியாதா அப்படின்னு நான் கேக்குறேன்.
முந்நூறு கோடியா?
அவங்க இந்த மாதிரி சொல்றாங்கண்ணா.
ஐயோப்பா.
என்ன தங்கத்தையா ஏத்தி விட்டுக்கிறாங்க?
ஐயோ சாமி. ஆ
ஏ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கார அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க ஏத்தி விட்டவரு போன் நம்பர் டிரைவர் கொடுத்தாங்க.
ஆ
ஆனா உங்களுக்கு நாலு நாள் டைம், மீதி ரெண்டா ரெண்டு நாள் எச்சா ஆகும்னா ஆறு நாள் வண்டி வரலாம், அதுக்கப்புறம் ஃபைன் போடுவாங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்துன்னாங்க.
ம் ம் ஆ
ஆனா வண்டி இறக்கம்னா நீ ஃபைன் போடுவியா? என் வண்டிக்கு ஃபைன் போட நீங்க யாருன்னா என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன எதுனா ஆகுது? நீங்க கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்றீங்க, நான் ஜியோல தான் வேலை செய்யறேன், நான் யார்கிட்ட பேசணுமோ சொல்லுங்க, நானும் பேசுறேன், எனக்கும் ஆள் இருக்கு, நானும் ஒரு உங்களை மாதிரி எம்ப்ளாயி தான்.
ஆ ம்
அவர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளமா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறவர் வந்து லோடு ஏத்திட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
இது எந்த நம்பர் மாதிரினா இருக்குது? இதுல வேற ஃபைன் போடுவோம்னாரு. நீ என்ன ஃபைன் ஆனா போடனா முதல் என்னதுன்னா எனக்கு உண்டானதுதான் கேக்குறேன்.
ஆ ம்
நான் வந்து தப்பு வந்து என் டிரைவர் மேல இல்ல, என் மேல கிடையாது.
ம் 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 ம்
வண்டி லோடு விட்டாச்சு, நீங்க அங்க இருக்கிற ஒரு சேஃப்டி பர்ஃபார்மன்ஸ் இல்லாம வண்டி இடிச்சிருக்கீங்க, லோடு ஏத்துற இடத்துல டயரை கிளி கிழிச்சிருக்கீங்க, இது யார் தப்பு?
ம்
நீங்க தான் தப்பு.
ம் ம்
நீங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, உங்க மேலதான் தப்பு. எவ்வளவு சேஃப்டியா நீங்க ஏத்திருக்கணும் அப்படின்னு.
ம் ம் ம்.
இல்ல இல்லப்பா நீ போனை வைப்பான்னு போனை வச்சிட்டாரு. இதுல வேற என் வண்டி ஃபைன் போடுறாராம் அவரு வரலனா.
சரி, இப்போ ஏதாவது அவங்க தப்பு பண்ணது அந்த ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கா?
இருக்கு, நான் வண்டி தான் டிரைவர் அமைச்சிருக்காரு. நான் போட்டோ வண்டி இடிச்சதும் அம்மேட்ட அந்த லேபருக்கார பையன் இடிச்சதுமே போட்டோ இருக்கு.
ம்.
நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேங்கண்ணா.
ஓகே, அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க. இப்ப நம்ம யாருகிட்ட பேசணும்?
நான் அவருக்கு அனுப்பிச்சேன். அதான் இங்க வந்து ஆக்சுவலா ஏன் எனக்கு வந்த நியூஸ்னா இதோட வாடகை ஒன்னு அறுபதுன்னு நியூஸ் வந்தது.
ம் ம்.
உண்மையா பொய்யான்னு தெரியல.
சரி.
கை மாறி கை மாறி எனக்கு வரப்போ ஒன்னு நாற்பத்தஞ்சு தான் வந்திருக்கு. இப்ப இத்தனை நாள் விசாரிச்சதுல.
ஆ ஆ ஆ. இது நடக்குண்ணா, இது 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 இல்ல இது ம்.
ஆஹ் அப்ப இதுலயே இவங்க இவங்களே காசு போடுறாங்க. அப்ப ஒன்னு அறுபது அந்த காசை கொடுத்தாவே எனக்கு வந்துருமில்ல என் டயருக்கும் இதுக்கும்.
புரியுது புரியுது. ரைட்ண்ணா, ஓகே புரியுது.
ஆஹ்
நீங்க ரிலாக்ஸ் ஆகுங்க. காலையில ஒரு பத்து மணிக்கா கூப்பிடுங்க. எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புங்க.
ஓகேங்கண்ணா.
நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கேன், பேசிடலாம்.
ம் ஓகேங்கண்ணா. ரைட், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இப்ப நான் போட்டு வரேங்கண்ணா.
லோடு இறக்காதுங்க.
இல்ல இல்ல அதான் நான் இறக்கல, பார்க்கிங்ல போட்டேன்.
ஆ ஆ ம் ம்.
சரி அதான் வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்ல நான் ஃபாலோ பண்ணுவேன். சரி அதான் பாத்துட்டு தான் உங்களுக்கு தகவல் கொடுக்கலாமேன்னு தான் சரி உங்களுக்கு அதுதான் காலையிலே அடிச்சேன்.
சரி ரைட். நீங்க யூடியூப்பை ஒவ்வொரு வாரம் லைவை பாருங்க. ஃபேஸ்புக்கில் நாங்கள் நூறு வீடியோ யூடியூப்ல போட்டால் ஐம்பது வீடியோ தான் ஃபேஸ்புக்கில் வரும். ஏன் ஏன் சொல்றேன்னா, நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இந்த வண்டி போடுறதுக்கு இந்த யூடியூப்ல லைவ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா
ஓகே ஓகேங்கண்ணா. இல்ல அதுலயும் பாத்துட்டு தான் நான் நான் அதிகமா பார்க்கல. நான் ஒர்க் பண்றதுனால அந்த இதுல தான் இப்ப வேலையே போற மாதிரி ஆயிப்போச்சு.
ம்
எங்க எம்டி நீ ஒரு வண்டியை போட்டு இருக்கிற வேலையை நீ ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு அவர் என்ன திட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ
உன் பிசினஸே நீ பாரு, இல்ல பேப்பர் போடு அப்படிங்கிறாரு.
ஆ ஆ
ஏன்னா அவர்கிட்ட தானே மூன்றரை லட்ச ரூபா கடை வாங்கின வண்டி அடிப்பட்ட போட்டோ காட்டி அவரு இப்ப மென்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு.
ஐயோ.
என்னடா பண்றது, இவனை நிறுத்தினாலும் பணம் வராதுன்னு அதையும் யோசிக்கிறாரு அவரு.
வேலையை விட்டு அனுப்புனா அவர் பணம் வராதுன்னு அவர் உங்களை வேலையை விட மாட்டாரு.
ஏன் நான் பத்து வருஷமா பதிமூணு வருஷமா இருக்கேன் அந்த கம்பெனில.
ஓ, என்னன்னா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டீங்க போங்களா.
ம் அப்படிதானே ஆயிடுச்சு.
பாப்பா பாப்பா.
ம் சரி நான் உங்களுக்கு பத்து மணிக்கு உங்களுக்கு போட்டோ அனுப்பிச்சுடுறேன், அப்ப பாருங்க.
ம். சரிங்கண்ணா, அனுப்பிவிடுங்க. ஆ ரைட்.
ஆ ஓகேண்ணா.
lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry டுடே ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கம். lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.